ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. பாணாவரம் பகுதியில் சமத்துவ பொங்கல் கொண்டாடப்பட்டது. ராணிப்பேட்டை மாவட்டம் sholinghur அடுத்த பாணாவரம் யாதவர் வீதியில் அமைந்துள்ள ராதா ருக்மணி சமேத கிருஷ்ணர் ஆலயம் அருகே பாணாவரம் கிராம மக்கள் சார்பில் தை திருநாள் பொங்கல் திருநாளை முன்னிட்டு சமத்துவ பொங்கல் வைக்கப்பட்டு கொண்டாடப்பட்டது. முன்னதாக கிராம பெண்கள் ஒன்றிணைந்து கிருஷ்ணர் ஆலயம் எதிரே வண்ண கோலமிட்டு புது பானையில் புத்தரிசி கொண்டு பொங்கலை வைத்து பொங்கலோ பொங்கல் என உரத்த குரலிட்டு பொங்கலை சூரிய பகவானுக்கு படைத்து வழிபட்டனர். அதனைத் தொடர்ந்து அனைவருக்கும் சர்க்கரை பொங்கல் கொடுத்து பொங்கல் வாழ்த்து தெரிவித்தனர். தொடர்ந்து குழந்தைகளின் ஆடல் பாடலும் பெண்கள் மற்றும் ஆண்களுக்கான இசை நாற்காலி விளையாட்டு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு ஆலய நிர்வாகத்தினர் மற்றும் காவிரிப்பாக்கம் ஒன்றிய அமமுக இளைஞர் அணி பொறுப்பாளர் ஐயப்பன் ஆகியோர் சமத்துவ பொங்கல் விளையாட்டு போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு வழங்கினார். இதில் இப்பகுதியை சேர்ந்த பெண்கள், ஆண்கள், இளைஞர்கள், இளைஞிகள் உட்பட திரளானவர்கள் கலந்து கொண்டு சமத்துவ பொங்கலை சிறப்பாக கொண்டாடி மகிழ்ந்தனர். We we செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.
இரண்டு நபர்களும் இந்த போட்டியில கலந்து கொள்ளலாம். இது ஒரு சிறிய நேரத்தில் இந்த ப்ரோக்ராம் பிக்ஸ் பண்ணதுனால
அவுட்டு, எங்க அம்மா அவுட்டு.
மக்கள் முன்னேற்ற கழகம் ஐயப்பன் அவர்கள் தலா ஆயிரம் ரூபாய் வழங்குவார்.
இரண்டாம் பரிசாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்.
ஐயாயிரத்தி ஒரு பொற்காசுகள் வழங்க வாரி வழங்கியுள்ளார். ஓகே, நன்றி.
Okay okay.